தேவன் இந்த உலகத்திலேருந்து நம்மளை மீட்டெடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி எகிப்திலேருந்து மீட்டெடுத்தாரோ அதுபோல இரட்சகருக்குள்ள வர்றதுக்கு முன்னால எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தோம்? ஆமை ஸ்தோத்திரம். எவ்வளவு பாவத்திற்குள்ள இருந்தோம், போதை வஸ்துக்குள் இருந்தோம், துர்க்குணத்துக்குள் இருந்தோம், முன்னோருடைய சாபத்திற்குள்ள இருந்தோம், பிசாசின் போராட்டத்துக்குள்ள இருந்தோம், மரண தருவாயில இருந்தோம், வாழ வழி இல்லாமல் கிடந்தோம். ஒருவேளை இரட்சகர் வரலைன்னா இன்னைக்கு உயிரோடு இருப்போம்னு சொல்லியிருக்க முடியாது, இல்லை இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கும்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலைமையில இருந்த நமக்கு ஒரு வாழ்க்கையை தெய்வம் தந்தார். அல்லேலூயா. அவர் வந்ததுனால நமக்கு இந்த வாழ்க்கை, அவரால் நமக்கு எப்படி ஒரு சோத்திர திருமணத்துல சோத்திர ஒரு பெண்ணுக்கு கணவனால ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதோ அதுபோல இரட்சகர் இயேசு நமக்கு ஒரு வாழ்க்கையை என்ன பண்ணியிருக்கிறார்? தந்திருக்கிறார். அதனாலதான் அவரை மணவாளன் சொல்றோம். சோத்திரம் ஒரு வாழ்க்கை எதனால உண்டாகும்? ஆமை சோத்திரம். ஒரு திருமணம் உண்டாகும் போதுதான் ஆமை சோத்திரம் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை உண்டாகுது. இதுபோல இயேசுநாதர் நம்ம வாழ்க்கையில வரலைன்னா வாழ்க்கை இல்லை, நம்ம வாழ முடியாது. சோத்திரம். எப்படிப்பட்ட நிலைமையில இருந்திருப்போம்னு சொல்ல முடியாது, உயிரோடு இருந்திருப்போம்னு சொல்லக்கூட ஒரு நிச்சயம் கிடையாது. அப்ப தேவன் வந்து நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணியிருக்கிறார்? வாழ்க்கை கொடுத்து இருக்கிறார். அதனாலதான் அவரை மணவாளன் சொல்றோம். அந்த மணவாளனை மணவாளனை என்ன பண்ணிடக்கூடாது? துக்கப்படுத்திடக்கூடாது. இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படிப்பட்ட அடிமைத்தனத்துக்குள்ள கிடந்தாங்க? தன் ஜீவனையும் அவங்க வெறுத்தாங்க. என்ன வாழ்க்கை சோத்திரம், மரித்து போய்விடலாம் என்று நினைச்சாங்க. எகிப்தில் அப்படிப்பட்ட நெருக்கத்தின் மத்தியில இருந்த அவர்களை தேவன் விடுதலை கொடுத்தார், ஒரு வாழ்க்கையை கொடுத்தார். வாழ்க்கை துணையாய் இரட்சகர் இயேசு வந்தார். எவ்வளவோ அற்புதங்களை செய்தார். ஆனா அவர்கள் தேவனை என்ன பண்றாங்க? துக்கப்படுத்துறாங்க, தேவனுக்கு விரோதமாய் காரியங்களை நடப்பிக்கிறாங்க, பாவம் செய்யறாங்க, தேவனை கோபமூட்டினார்கள் என்று சொல்லுகிறது. அன்னைக்கு நடக்கிறது தான் இன்னைக்கு நடக்குது. ஆமா ஸ்தோத்திரம். அன்னைக்கு எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுத்தது போல நம்மளை உலகத்திலிருந்து, பாரம்பரியத்திலிருந்து, உலக வழிபாட்டத்திலிருந்து, பாவ சாபத்திலிருந்து, விசாசின் போராட்டத்திலிருந்து, வியாதி தரித்திரத்திலிருந்து, மரண பிடியிலிருந்து, சமாதான குலைச்சலத்து குலைச்சலிருந்து தேவன் தூக்கி எடுத்தார். தூக்கி எடுத்தது மாத்திரமல்ல, தேவன் தொடர்ந்து நம்மளை என்ன பண்ணி கொண்டே இருக்கிறார்? அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். இப்படி ஆசீர்வதித்துக் கொண்டு தேவன் தம்முடைய ஜனத்தை நடத்தி வரும்போதுதான் சோத்திரம் கொஞ்ச கால பயணத்திலே கர்த்தர் மன்னாவை கொடுத்து கொண்டு இருக்கிறார். அவங்க கேட்கிறா, இந்த மன்னாதானா, இந்த மன்னாதானா, எகிப்திலே சாப்பிட்ட இறைச்சி இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க? மோசைட்ட முறுமுறுக்கிறாங்க, மோசையை எதிர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து ஓன்னு அழுகிறாங்க. எதுக்காக? இறைச்சிக்காக அழுகிறாங்க.
தேவன் நடத்தி வந்த பாதையை திரும்பி என்ன பண்ணல, பார்க்கல. இதை பார்க்கும்போது இரட்சகருக்கு எப்படி வருது? எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாங்க, எப்படி தூக்கி எடுத்து கொண்டு வந்து இந்த நிலைமையில கொண்டு வந்து வச்சா, இப்ப சோத்துரோம் அவங்க கடந்த காலங்களை மறந்து இந்த நாட்கள்ல என்ன பண்றாங்க, அவங்களுடைய விருப்பங்களுக்காய் அழுகிறாங்க. அந்த மாம்ச இச்சைங்கிற அவங்களுடைய விருப்பம். இன்னைக்கு நம்முடைய விருப்பம் நடக்கலைன்னு சொல்லி தான் நம்ம என்ன பண்றோம், பெரிய அங்கலாய்ப்புக்குள்ள கடந்து போகிறோம். தேவன் நடத்துற பாதையை, அதுல கிடைக்கிற சமாதான சந்தோஷத்தை விட்டுட்டு நம்ம விரும்புறது கிடைக்கலையேன்னு சொல்லி என்ன பண்றோம், அங்கலாய்க்கிறோம். அதான் அவங்க மாம்சத்தை இச்சித்தாங்க. இன்னைக்கு நம்முடைய விருப்பம் விரும்புறதை இச்சிக்கிறோம். நம்ம விரும்புறது நடக்கணுங்கிறது நினைக்கிறதா அது மாம்சத்தை இச்சிக்கிறது. அதனால தேவனுக்கு அவர்கள் என்ன பண்ணினார்கள், கோபமூட்டினார்கள். நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட தவறை செய்து விடக்கூடாது. அவங்க தவறு செஞ்சாங்க, அதை தேவன் பதிவு செய்து வைத்தார். இது எதற்காக எழுதி கொடுத்தார்னா, உங்களுக்கு எனக்கும் திருஷ்டாந்தமாய் நாம் அந்த தவறை செய்துவிடக் கூடாது என்பதற்காக நமக்காய் தேவன் எழுதி வைத்திருக்கிறார். அப்ப நம்ம இதை படிச்சு என்ன பண்ணணும், தேவனை என்ன பண்ணிடக்கூடாது, கோபப்படுத்திடக்கூடாது.
கோபம்
சங்கீதம் ரெண்டு கடைசி இப்படியாய் சொல்கிறது, இன்னும் கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும்.
பற்றி எரியும்.
அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்.
யாவரும் பாக்கியவான்கள்.
அதனால கர்த்தருடைய வருகை சமீபம். அவர் நம்மளை ஒரு குறைவில்லாமல் நிறைவாய் நடத்துவார். ஆமா, ஆனா நம்ம ஒரு நாள் அவங்க அவரை ஆண்டவரை என்ன பண்ணிடக்கூடாது, சங்கடப்படுத்திடக்கூடாது, வேதனைப்படுத்திடக்கூடாது, வருத்தப்படுத்திடக்கூடாது, கோபப்படுத்திடக்கூடாது.
கோபப்படுத்தக்கூடாது.
அவர் நடத்துற பாதையை சந்தோஷமா நம்ம ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணணும், அந்த பாதையில கடந்து போகும்போது அது நமக்கு எப்படி இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும்.
ஆசீர்வாதம்.
தேவன் மன்னாவை கொடுக்கிறார். ஆனா இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க, இறைச்சி எதிர்பார்க்கிறார்.
இறைச்சி.
இல்லாத ஒன்றை எதிர்பார்க்கும் போதுதான் நமக்கு துக்கம் வரும். இல்லாத ஒன்றை நம்ம என்ன பண்றோம், எதிர்பார்க்கிறோம். இப்ப சோத்திரம், இப்ப டென்த்ல ரிசல்ட் வந்திருக்கும். அநேகருக்கு, ஒரு சிலருக்கு துக்கமா இருக்கும், சில பேருக்கு சந்தோஷமா இருக்கும். நண்பருடைய மகள் சோத்திரம் போன் அடிச்சு பேசினேன். பாப்பா ஓரளவுக்கு நல்ல மார்க், எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தாண்டி இருக்கு. அது அழுதுகிட்டே இருக்கான். சோத்திரம் நண்பருக்கு நைட்டு ஃபோன் அடித்தேன், நண்பரே எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன். பாப்பா மார்க்கை பார்த்தேன், ரொம்ப நல்ல மார்க்கு, சரி பரவாயில்ல கத்தரு சோத்திரம் அப்படின்னு. அது காலிலேருந்து அழுதுகிட்டே இருக்கு, யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. நானூறுக்கு மேலே வருவேன்னு எதிர்பார்த்தேன், சோத்திரம் வரல வரல, நிறைய பேர் நானூறுக்கு மேலே எடுத்துட்டாங்க அப்படின்னு. நீங்கள் பேசுங்க அப்படின்னு சார் சொன்னார். அப்புறம் நைட்டு பேசினேன். ஆமாம், அவங்க அந்த சைடெலாம் வந்து மக்களேன்னு கூப்பிடுவாங்க, பிள்ளைகளை பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க. மக்களே சரி என்னம்மா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு அங்கிள் அப்படின்ச்சு. சரி, நீ எடுத்த மார்க்கு நல்ல மார்க்கு தாம்மா, எழுபத்தஞ்சு சதவீதம் எடுத்திருக்கிற. ஆமாம், பலவீனங்களுக்கு மத்தியில் கர்த்தர் இப்படிப்பட்ட நல்ல மார்க்கை கொடுத்துருக்கிறார், நீ ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? அதை விட்டுட்டு நீ துக்கமுகமாக இருக்கிறியே, ஆ கர்த்தருக்கு சோத்திரம் பண்ண வேண்டாமா? ம் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் போதும் சோத்திரம். என்ன அடுத்த குரூப்பு ஏதோ ஒரு குரூப்பு கூட டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுத்தால் நல்ல காலேஜுக்கு போகலாம். இது குரூப்புக்கு தான் உதவும், உனக்கு அந்த குரூப்பை கொடுத்துருவாங்க, கவலைப்படாத, கர்த்தர் உனக்கு கேட்குற குரூப்பை என்ன பண்ணிடுவார், கொடுத்துருவார். அப்ப ஏன் அந்த பிள்ளைக்கு துக்கம் வந்துருச்சு அப்படின்னா, அதோட எதிர்பார்ப்பு அதிகமா இருந்துருச்சு. அதோட எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. எப்ப எதிர்பார்ப்பு அதிகமா இருக்குன்னு தெரியுமா? எக்ஸாமுக்கு முன்னால எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். நான் அப்படிதான் வைப்பேன். எக்ஸாமுக்கு முன்னால நீ ஐநூறுக்கு ஐநூறு எடுக்கணும். ஆமா, சோத்துரும். எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வரும்போது ஆண்டவரே பாஸ் பண்ணிட்டா போதும், பாஸ் பண்ணிட்டா போதும், ஏதோ ஆண்டவரே ஒரு செவன்டி பர்சன்டேஜை தாண்டிட்டா போதும். நம்ம எதிர்பார்க்கிறது நூறா இருந்தா எப்படி கொண்டு வரணும்? ஆமா, எழுபது பர்சன்டேஜ் இருந்தா போதும். அப்படிங்கும் போது இப்ப எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளைக்கு எப்படி இருந்திருக்கும்? நம்ம எதிர்பார்த்தது எழுபது, இப்ப வந்தது அப்படியே சந்தோஷமா, ஆண்டவரே உமக்கு கோடி கோடி சோத்திரம். நீ எதிர்பார்த்தது எண்பது, வந்தது எழுபத்தஞ்சு, துக்கமாயி போச்சு. நான் சொல்லுகிற காரியங்கள் புரியுதா? சோத்திரம். எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ்ல சந்தோஷம் அடைகிறதும் துக்கம் அடைகிறது யார் கையில தான் இருக்கு? உங்க கையில, என் கையில தான் இருக்கு. பெருசா எதிர்பார்த்து அது குறைஞ்சு வந்துருச்சுன்னா எப்படி ஆகி போயிரும்? துக்கமா இருக்கும். நீங்க குறைச்சு எதிர்பார்த்து பெருசா வந்துட்டா அது என்னவாகி போயிரும்? சந்தோஷமா போயிரும். அதனால ரிசல்ட் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், அதுல சந்தோஷமாகிறது துக்கமாகிறது யார் கையில இருக்கு? ஆமா, அதனால பெருசா எக்ஸாம் முன்னால எதிர்பாருங்க, அப்பதான் படிக்க முடியும், படிப்புல கவனம் செலுத்த முடியும். ஐநூறுக்கு ஐநூறு என்ன பண்ணணும்? எடுக்கணும். அப்படி ரிசல்ட் வரும்போது என்ன பண்ணுங்க? பெருசா எதிர்பார்க்காதீங்க, சோத்திரம், குறைச்சு எதிர்பாருங்க. அப்ப கூடுதலா நமக்கு தெரியும், அது நமக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நானும் சோதர நான் சொன்னேன், அம்மா என்னை விட ரெண்டு மார்க்கு மிஞ்சிட்டம்மா, நீ என்னையே மிஞ்சிட்ட, இதுக்கு போய் வருத்தப்படலாமா அப்படின்னு சொன்னேன். சோத்திரம். எங்க தகப்பனார் சோத்திரம், நானும் நல்லா படிப்பேன் சோத்திரம், ஓரளவுக்கு படிப்பேன்னு வச்சுக்கோங்க. அவர் நானூறுக்கு மேலே சோத்திரம், நானும் நானூறுக்கு மேலே வரும் தான் எதிர்பார்த்தேன். எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் முந்நூற்றி எழுபத்தஞ்சு தான் வந்துச்சு சோத்திரம். எனக்கு துக்கமா இருந்துச்சு. எங்க அப்பா ஒரே சந்தோஷமா இருக்கிறார். அவன் எழுபத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு எடுத்துட்டேன். அப்ப அவர் நினைச்சிருவார் போல, இவன் பாஸ் ஆகிறானோ ஃபெயில் ஆகிறானோ, ஏதோ முந்நூறாவது வந்துட்டா பரவாயில்லையேன்னு நினைச்சிருப்பார் போல. இதுல எழுபத்தஞ்சு கூட வந்தோன்னே அவருக்கு என்ன ஆகி போச்சு? இவருடைய சந்தோஷம் பார்த்தோன்னே ஏன் துக்கம் போயிருச்சு. இவருடைய சந்தோஷம் பார்த்தோன்னே சரி நம்ம நம்ம நிறைய மார்க்கு தான் எடுத்திருக்கோம் போல, நமக்கு தான் கொஞ்சமா எடுத்த மாதிரி தெரியுது, பரவாயில்ல. அவர் எல்லாருக்கும் போட்டு எங்க பையன் முன்னூத்தி எழுபத்தஞ்சு எடுத்திருக்கான், முன்னூத்தி எழுபத்தஞ்சு அவர் பீத்திக்கிட்டு இருக்கிறார். சரி போகட்டும், கர்த்தர் நல்லவரா இருக்கிறார், அல்லேலூயா. சரி, இது வந்து படிப்புடைய காரியம், உலக பிரகாரமா அப்படி எடுத்துக்கங்க. சோத்திரம். பெருசா ஒண்ணு நினைச்சுக்கிட்டு பெரிய எதிர்பார்ப்புக்குள்ள போகும்போது அது நடக்காம போகும்போது அது துக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கர்த்தர் வனாந்தரத்துல மன்னாவை கொடுத்தாருன்னா மன்னாவை சாப்பிட்டுக்கிட்டே என்ன பண்ணணும்? போகணும். ஆண்டவரே நல்ல மன்னாவை கொடுத்துருக்கிறீங்கப்பா, சோத்திரம், ரெண்டு நாள் மன்னா இல்லைன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னா அதை விட்டு விட்டு இறைச்சி வேணும்னு கேட்டா சோத்திரம். மூணு நாள் ஆகாரம் இல்லாம வனாந்தரத்துல பயணிச்சாங்க. கர்த்தர் கிருபையாய் காலையிலேருந்து என்ன பண்றார்? மூணு நாளைக்கு அப்புறம் மன்னாவை கொடுத்துட்டு இருக்கிறார். உழைச்சு வாங்கல. நாற்பது ஆண்டுகளாய் தெய்வமே என்ன பண்ணுகிறார்? வானத்திலிருந்து தேவதூதர்களுடைய மன்னாவை கொடுக்கிறார். காலையில போய் பொறக்கி சாப்பிட வேண்டியதுதான். சோத்திரம். பொறக்க வேண்டியது, இடிக்க வேண்டியது, மாவாட்டி நீ என்ன வேணாலும் சுட்டு சாப்பிடு. தோசையா ஊத்தி சாப்பிட்டாலும் சரி, இல்ல அப்பமா பொரிச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்ல பூரி போட்டாலும் சரி, சப்பாத்தி போட்டாலும் சரி, என்னமோ செஞ்சுக்க. சோத்திரம். பொறக்கி நீ என்ன பண்ணிக்கணும்? சாப்பிட்டுக்கணும். அதுக்குன்னு அள்ளக்கூடாது. அந்த நாள் தாண்டிருச்சுன்னா அழுகி போயிடும். அன்னன்னைக்கு தான் கொடுப்பார். சனிக்கிழமை மட்டும் கொடுப்பாரு பாருங்க. இது ஒரு பெரிய அற்புதம் இல்லையா? அந்த மன்னாவுக்கு அந்த டே தெரியுது. அந்த மன்னாவுக்கு என்ன தெரியுது? இன்னைக்கு சாட்டர்டே, அதனால இன்னைக்கு கூடுதலா எடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணக்கூடாது? கெட்டு போக கூடாது. ஆனா மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் ஒண்ணு நீ எக்ஸசைஸ் எடுத்தா கெட்டு போயிடும். எவ்வளவு பெரிய அற்புதம் பார்த்தீங்களா? தினமும் பொழியுது, தினமும் பிறக்கிறாங்க, அன்னன்னைக்கு செலவழிக்கிறாங்க. கூடுதலா இருந்தா கெட்டு போயிடும். ஆனா சனிக்கிழமை மட்டும் அடுத்த நாள், ஏன்னா அடுத்த நாள் ஓய்வு நாள், தேவ சமூகத்துல காத்திருக்குன்னு எந்த வேலையும் பிறக்கிற வேலை கூட என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஆனா அன்னைக்கு எடுத்து வச்சா மட்டும் என்ன ஆகாது, கெட்டு போகாது. இது எத்தனை நாள் நடக்குது? நாற்பது ஆண்டுகள் நடக்குது. எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. தேவன் மேக ஸ்தம்பத்திற்குள்ள ஜனங்களை நடத்துறாரு. அதெல்லாம் அவ்வளவு பெரிய அற்புதம். ஆ சோதரம். மேல வெயில் பார்க்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணுவோம். வெயில் மண்டையை பிளக்கு, ஆண்டவரே மேகஸ்தம்பத்தை கட்டளை இடுங்கப்பான். கொஞ்ச நேரத்துல தெய்வம் கட்டளை இடுவார். ஆனா அந்த மேகஸ்தம்பம் வரும்போது இதமான ஒரு சூழ்நிலை. இப்ப இருக்கிறது மேகஸ்தம்பம். அந்த வெயில் மத்தியில அந்த மேகஸ்தம்பம் எவ்வளவு இதமா இருக்கும். அல்லேலூயா. அந்த மேகஸ்தம்பத்திற்குள்ளதான் ஒவ்வொரு நாளும் நடத்தி இருக்கிறார் தேவன் தம்முடைய ஜனத்தை. இரவுல அக்னி ஸ்தம்பமா என்ன பண்றார்? வெளிச்சத்தை கொடுக்கிறார். இவங்களுக்காக ஒரு டார்ச்சை வச்சிருக்கிறார் இரவு வேளையில. இவ்வளவாய் நடத்தி கொண்டு இருக்கும் போது இதை தாண்டி ஒன்னை எதிர்பார்க்கிறாங்க. என்ன எதிர்பார்க்கிறாங்க? இறைச்சி. அதனால அவங்களுக்கு பெரிய துக்கம். வீட்டுல ஒருத்தங்க மரிச்சிருந்தா கூட அந்த அளவுக்கு துக்கம் வந்திருக்காது. இறைச்சி இல்லைங்கிறதான் பெரிய துக்கம். தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அதுவும் வீட்டு முக்கா வீட்டுக்கு முன்னால உட்கார்ந்து அழுகுறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாலே உட்கார்ந்து அழுகுறாங்க. இவங்க அழுகிறத பார்த்தோன்னா மோசையால தாங்கிக்க முடியல. எதுக்குடா அழுகுறிய? சோத்துக்காண்டி அழுகுறீங்களடா? உங்களையெல்லாம் என்ன பண்ணிருக்கணும்? செங்கடலே வச்சு கொன்றிருக்கணும். ஆண்டவர் அதுலேருந்து கொண்டு வந்திருக்கிறார். கொஞ்சம் கூட என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, உணர்வடைய மாட்டேங்கிறாங்களே. இந்த மண்ணாவைத்தானே நானும் சாப்பிட்றேன், அப்புறம் எனக்கு என்ன ஸ்பெஷலா பீஃபா வருது, இல்ல மட்டன் வருதா? ஒண்ணும் கிடையாது இல்ல. அப்ப ஊழியக்காரர் அதானே சாப்பிட்டுட்டு இருக்கிறார். அவங்க எப்படி தேவனை துதிச்சுக்கிட்டு ஆண்டவரை சோத்திரம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க? சோத்திரம். இந்த மாம்சத்துக்காக அழுத இது யாருன்னா மாம்சத்திற்குரியவர்கள். அல்லேலூயா.
ஏற்கனவே சொன்ன கிறிஸ்தவ வட்டாரத்திற்குள்ள பல குரூப் இருக்கு. அதுல ஒரு குரூப் ஆவிக்குரிய ஆவிக்குரியவர்கள், அவர்கள் தான் நீங்களும் நானுமா இருக்கிறோம். இந்த ஆவிக்குரியவர்களில் மூன்று குரூப் இருக்கு. ஒன்னு குழந்தை கிறிஸ்தவர்கள், இரண்டாவது சோத்திர மாம்சத்திற்குரிய கிறிஸ்தவர்கள், மூன்றாவது ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா. இந்த இரண்டாவது குரூப்ல இருக்கிற மாம்சத்திற்குரியவர்கள் தான் சோத்திரம் பெரிதான ஒன்னை விரும்பி எதிர்பார்த்து துக்கப்பட்டு அழுது கொண்டு இருக்கிறாங்க. மாம்சத்திற்கு இடம் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க மாம்சத்திலே செயல்படுகிறவர்களாய் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களாய் நீங்களும் நான் என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்படி இருப்போமானால் இருக்கிற சமாதானம் கெட்டு போகும். அவங்க வாழ்க்கையில அதை விரும்பினதுனால அவங்க சமாதானம் என்ன ஆயிடுச்சு, கெட்டு போய் அவங்க ஓன்னு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சரி பார்த்தாரு, கேட்கறத கொடுத்து தொலைவோம். கேட்கறத சில சமயம் பிள்ளைகள் என்ன பண்ணும், அடம் பிடிக்கும். ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலே சாப்பிட்டாகணும், வேற வழியிலேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தா அடுத்து சளியும் காய்ச்சலும் இருமலுமா லொக்கு லொக்குன்னு ஒரு ஒரு வாரத்துக்கு படாத பாடா இருக்கும். அதனாலதான் சரி அந்த பகுதியை நிறுத்தி வச்சிருப்பாங்க. ஆனா கேட்காது பிள்ளைங்க. சிலது விரும்பினதை வாங்கிக்கிட்டு என்ன பண்ணும், அவஸ்தைப்படும். அதுபோல ஆண்டவர் சொன்னாரு, சரி கேட்கறத கொடுத்து தொலை. சோத்திரம் எப்படி கொடுக்க முடியும்? அது முப்பத்தி ரெண்டு லட்சம் ஜனங்கள், ஒன்னா ரெண்டா? சோத்திரம் இவங்க கொண்டு வந்து ஆடு மாடெல்லாம் அழைச்சா ஒரு வேளைக்கு கூட பத்தாது. ஏன்னா ஒவ்வொரு ஆளும் ஒரு ஆடை முழுங்கும், வெறியில இருக்கு எல்லாம். சோத்திரம் விட்டா ஒரு ஆடெல்லாம் பத்தாது, ஒரு மாடே அடிச்சாலும் பத்தாது. ஆண்டவர் சொன்னாரு, ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல ஒரு வேளையில ரெண்டு வேளை இல்ல, ஒரு மாசம் ஆமா குறையாம கொடுப்பேன் அப்படின்னாரு. நம்புவதற்கு ஏதுவால் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனா தேவன் அற்புதத்தை செய்தார். காடையை கொண்டு வந்து குமிச்சிட்டார், முன்னும் பின்னும். ஆமா, அந்த அளவுக்கு காடையை குமிச்சு பார்த்தா முப்பது நாள் மூணு வேளையும் எதுதான், ஒரே காடை தான். ஆனா அதை இச்சித்து புசிச்சான் பாருங்க. எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன்னு சொன்னவன் பிழைச்சான், அவனுக்கும் காடை கிடைச்சிச்சு. ஆனா காடை தான் வேணும்னு சொல்லி காடையை வாங்கி முழுங்கினான் பாருங்க, எலும்பையும் சேர்ந்து முழுங்கிட்டான். அது தொண்டையில போய் என்ன பண்ணிருச்சு, சிக்கிக்கிச்சு. அதுல செத்தவன் பலாயிரம் பேர், இந்த காடையை தின்னதுனால செத்தவன். சோத்துரும். அதனால தேவனை கோபம் மூட்டினா பார்த்தாரு, அவங்களெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டார், நோட் பண்ணிட்டார். இவன் இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், உனக்கு காடை வந்து எதுக்கு கொடுக்குறேன்னு தெரியுமா, சாப்பிட்றதுக்காண்டி கொடுக்கல, உன் வாழ்க்கையை முடிக்கிறதுக்காகத்தான் என்ன பண்ண போறேன், காடையை கொடுக்குறேன்னு அவனுக்கு காடையை கொடுத்துட்டார். அவன் காடைன்னு நினைச்சு முழுங்கினா அவன் வாழ்க்கையே நாய் போச்சு, முடிஞ்சு போச்சு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனை கோபம் மூட்டிடக்கூடாது. நமக்கு கொடுக்கப்பட்ட காலம் வரைக்கும் வாழ்ந்து என்ன பண்ணிட்டு போகணும், அவரை மகிமைப்படுத்திட்டு போகணும். அதனாலே சோத்திரம், அன்னைக்கு அவங்க மாம்சத்தை விரும்பி மாம்சத்தை கேட்டு மாம்சத்திலே அழிந்து போனது போல நம்ம மாம்சத்திற்குரிய கிறிஸ்தவர்களா இருந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, தேவனை கோபப்படுத்தி நாம் நம்முடைய வாழ்க்கையில நஷ்டத்தை சந்தித்து விடாதபடிக்கு நாம் ஆவிக்குரியவர்களாய் தேவன் என்னை நடத்துகிற பாதை எதுவானாலும் அதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி விட்டு கொடுப்பீர்களானால் உங்களை வாழ்ந்திருக்கவும் சிறந்திருக்கவும் மேன்மையடையவும் ஆச்சரியமான இடத்திலே கர்த்தர் கொண்டு போய் நிறுத்துவார். அல்லேலூயா.
கொடுக்கிறவருக்கு தெரியுங்க எப்ப காடை கொடுக்கணும்னு தெரியும். சோத்திரம் கொடுக்காம விட்டுற மாட்டார். ஆனா அதற்குள்ளாட்டி நம்ம மாம்சம் என்ன பண்ணிடக்கூடாது, முந்திரக்கூடாது. மாம்சத்தின் கிரியைகள் முந்திரக்கூடாது. எப்பொழுதும் நாம் ஆவிக்குரியவர்களா இருக்கணும். எந்த பகுதியை நம்ம எப்படி எடுத்து பழகணும்? கர்த்தர் என்னை இந்த பாதையில நடத்த விரும்புகிறார். கர்த்தர் என்னை இந்த பாதையில, அது எவ்வளவு துக்ககரமான பாதையா இருந்தாலும் அனாந்தரமான பாதையா இருந்தாலும் தேவன் தான் என்னை இந்த பாதையில என்ன பண்றார், நடத்துறார். என்ன பண்றது? அதுக்காண்டி யாரை கோவிக்க முடியும்? தேவன் அல்லவா என்னை நடத்துறார் அப்படின்னு எடுத்துக்கொண்டு போகிறவங்க தான் ஆவிக்குரியவங்க. அப்படி எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா கொஞ்ச காலகட்டத்தில் அந்த சூழ்நிலைகள் என்ன பண்ணும், மாற்றப்படும். கர்த்தர் ஒரே சூழ்நிலையில தேவன் வாழ்நாள் முழுவதும் அந்த பகுதிக்குள்ள கொண்டு போக மாட்டார். ஒரு பலவீனம் இருக்குன்னா அது சாகிற வரைக்கும் இருக்காது. கொஞ்ச காலம் அந்த பலவீனம் இருக்கும், அதுக்கப்புறம் கர்த்தர் அதை மாற்றி கொடுப்பார். சில பிரச்சனைகள் கொஞ்ச காலம் இருக்கும், அதை மாற்றி கொடுப்பார். ஆனா சோத்திரம் பலவீனம் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அவசரப்பட்டுறக்கூடாது. நம்ம கவனமா இருக்கும். அதனால தேவனுடைய நடத்துதலை அறிந்து தேவனுடைய கரங்களில் நீங்க ஒப்பு கொடுங்க. சோத்திரம் பொறுமையோடு காத்திருங்க. எல்லா சூழ்நிலையும் தேவன் மாற்றி கொடுப்பார். அதுல காடை கேட்காதவங்களுக்கு காடை கிடைச்சிச்சா இல்லையா? காடை கேட்காதவங்களுக்கு இருந்திருப்பாங்களா இல்லையா? ஆமை சோத்திரம் அவங்க எதிர்பார்க்கலையே, ஆனா அவங்களுக்கு காடை கிடைச்சு அவங்க சுகமா வாழ்ந்தாங்களே. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க அந்தந்த காலகட்டத்தில் எல்லாவற்றையும் நன்மை செய்வார் என்று தேவனுடைய நடத்துகிற பாதைக்கு ஒப்பு கொடுங்க. தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம்.